அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் ஏற்பட்ட தோல்வி, உளவு தகவல் கசிவால் அமெரிக்க நிர்வாகத்துக்குள் ஏற்பட்டுள்ள பயங்கர மோதல். அமெரிக்காவின் உளவு தகவல் கசிந்த விவகாரம் விசாரணைக்கு உத்தரவிடுமாறு ட்ரம்பின் ஆதரவாளர் போர்க்கொடி. ஈரானின் அணுசக்தி தளங்கள் முழுமையாக தாக்கி அளிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தி வெளியிட்ட சில மணி நேரங்களில் அமெரிக்க உளவுத்துறையின் முதற்கட்ட மதிப்பீட்டில் வெளியிடப்பட்ட செய்திகளில் அந்த அணு உலையை முற்றாக தாக்கி அளிக்கவில்லை என்ற செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்களுக்கும் அமெரிக்காவின் இராணுவ தலைமையகம் பென்டகன் வெளியிட்ட கருத்துக்களுக்கும் இடையே பாரிய வேறுபாடு இருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் விமர்சனம் வெளியிட்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் ட்ரம்பின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் இதற்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அமெரிக்க உளவுத்துறையின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை விசாரணை செய்ய அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்த சர்ச்சையானது அமெரிக்காவுக்குள் உளவுத்துறை மற்றும் வெள்ளை மாளிகை இடையே முரண்பாட்டை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல்கள் ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்களை முழுமையாக அழித்துவிட்டதாக ட்ரம்ப் கூறியதை மறுத்து சர்வதேச ஊடகங்களில் வெளியான அறிக்கைகள் புனையப்பட்டவை என ட்ரம்ப் பகிரங்கமாக குற்றம் சுமத்தினார். மேலும் மிட்நைட் ஹமர் என்ற பெயரில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணுத்தள உருவாக்கம் மற்றும் இராணுவ பயன்பாட்டிற்கான அணுசக்தி திறனை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக விட்காஃபும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வெள்ளை மாளிகை உளவுத்துறையின் மதிப்பீட்டை மறுத்து ட்ரம்பின் அறிவிப்பு சரியானது என்று வலியுறுத்தியுள்ளது. இந்த மோதல் உலகளாவிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது ட்ரம்ப் நிர்வாகத்துக்குள் ஏற்பட்டுள்ள முழுமையான ஒருங்கிணைப்பின்மையையும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்குள் ஏற்பட்டுள்ள பிளவையும் காட்டுவதாக அமெரிக்க ஊடகங்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். அதேபோல ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கி அளித்திருப்பதாக ட்ரம்ப் செய்தி வெளியிட்டிருந்தாலும் அதற்கான எந்த ஆதாரங்களையும் அவர் கொடுக்கவில்லை என அமெரிக்க பத்திரிகைகள் மேலும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளன. இஸ்ரேல் அமெரிக்காவை ஒரு சேர எதிர்கொண்டு வெற்றி கொண்ட ஈரான் இராணுவத்திற்கு எனது வாழ்த்துக்கள். கொண்டாட்டம் கமேனி முதல் அறிவிப்பிலேயே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சாட்டியடி. ஈரான் அணுசக்தி திட்டத்தின் மீதான அமெரிக்க தாக்குதல் சர்வதேச சட்டப்படி குற்றமாக இருந்தாலும் அவை எமக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்தவில்லை என ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தத்துக்கு பின்னரான அலி கமேனியின் முதலுரை ஈரானிய அரசு தொலைக்காட்சியில் வெளியாகியுள்ளது.
அதன்போது அவர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியது போல ஈரானின் அணுத்திட்டம் அழிக்கப்பட்டதாக கூறுவது மிகைப்படுத்தல் மட்டுமே என்றும் உண்மையில் அமெரிக்காவின் தாக்குதலால் எதுவும் சிறப்பாக நடைபெறவில்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த தாக்குதல்கள் சர்வதேச சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். ஆனால் அவை எமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் ஈரானிடமிருந்து சரணடைவை எதிர்பார்க்கின்றனர் என்று கூறிய கமேனி இது ஒரு மிகப்பெரிய அவமதிப்பென்றும் கண்டித்துள்ளார். ஈரான் போன்ற ஒரு பெரும் தேசத்திடம் சரணடைய வேண்டும் என்று கூறுவது அவர்களுக்கு பெரியது. சரணடைவு என்பது எங்கள் மக்களுக்கு ஒருபோதும் ஏற்பட போவதில்லை. நாங்கள் ஒன்றுபட்ட வலிமையான மக்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஈரான் சரணடைய வேண்டும் என்று கூறியதை அவரது வாய்க்கு மிகுந்த அளவான வார்த்தை என கமேனி கிண்டலாக கூறினார். அத்துடன் இஸ்ரேலின் பல அடுக்குகளை கொண்ட பாதுகாப்பு அமைப்புகளை ஈரான் உடைத்துவிட்டு இராணுவ தளங்களையும் நாகரிக இடங்களையும் தாக்கியதையும் அவர் வெற்றியாக குறிப்பிட்டார். ஈரான் மட்டுமல்ல, இஸ்ரேல் அமெரிக்காவின் இரண்டு வான் பாதுகாப்பு தடுப்புகளையும் ஒருங்கே உடைத்து தாக்கியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இதனுடன் கத்தாரில் உள்ள அமெரிக்க படைத்தளத்தில் ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை எடுத்து காட்டிய அவர், அந்த தாக்குதலால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என்றாலும் அது ஒரு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையாக ஈரானால் நடத்தப்பட்டதென குறிப்பிட்டார். ஈரானின் தாக்குதல்களை அமெரிக்கா முன்கூட்டியே அறிந்திருந்தாலும் எதையும் தடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை என்றும் சுட்டிக்காட்டினார். இறுதியாக மீண்டும் ஏதும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கான செலவு எதிரிகளுக்கு மிக கடுமையாக இருக்கும் என்றும் கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். எத்தனை தாக்குதல்கள் வந்தாலும் ஈரான் எந்த நிலையும் சரணடையாது என்றும் இறுதி வரை எதிரிகளுக்கு முறையான பதிலடியை கொடுக்கும் என்றும் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலோ அமெரிக்காவோ முயற்சித்தால் நாங்கள் நிச்சயமாக கடுமையான பதிலடி கொடுப்போம் என கமேனி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் பாரிய விமான விபத்து ஏற்படவிருந்த நிலையில் விமானியின் சாதுரியத்தால் விமானம் தரையிறக்கப்பட்டதால் பயணிகள் அனைவரும் பத்திரமாக உயிர் தப்பியுள்ளார்கள். அமெரிக்க நாடுகளில் ஒன்றான நெவாடாவில் உள்ள லாஸ் வேகாஸ் விமான நிலையத்தில் இருந்து வட கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்லட் டக்ளஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் அமெரிக்க ஏர்லைன் விமானம் புறப்பட்டது. வானில் பறக்கத் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீப்பற்றி புகை வெளியேறியது. இதை உணர்ந்த விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை அவசர அவசரமாக லாஸ் வேகாஸ் விமான நிலையத்தில் தரையிறக்கினார். இதனால் பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பின்னர் அவர்கள் விமானத்திலிருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இதுகுறித்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், விமானத்தில் கோளாறு ஏற்பட்ட போதிலும் பயணிகளை பத்திரமாக அழைத்து வந்த எங்கள் விமான குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பயணிகளின் திட்டமிட்ட பயணத்தை விரைந்து செயல்படுத்துவோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவில் அண்மைய சில காலமாக விமான விபத்துக்கள் அதிகரிப்பதோடு பல விமானங்கள் வீழ்ந்து நொறுங்கும் சம்பவங்கள் அமெரிக்க விமான பயணிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
மனிதாபிமான உதவி பெறச் சென்ற அஞ்சூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை படுகொலை செய்து இஸ்ரேல் வெறியாட்டம். நான்கு வாரங்களுக்கு முன்பு செயல்பட தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை நடத்தும் விநியோக மையங்களில் மனிதாபிமான உதவியை பெறச் சென்ற போது குறைந்தது அஞ்சூற்றி நாற்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. உதவி மையங்களை உதவி மையங்களை இஸ்ரேலின் மரண பொறிகள் என்று அழைத்த காசா அதிகார சபை வெளியிட்ட அறிக்கையில் உதவி தேடுபவர்கள் முப்பத்தி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மையங்கள் என்று அழைக்கப்படுபவற்றில் நடப்பது முழுமையான போர்க்குற்றமாகும். இதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முதன்மை மற்றும் நேரடி பொறுப்பை கொண்டுள்ளது. பட்டினியால் வாடும் பொதுமக்கள் ஈர்க்கப்பட்டு பின்னர் முன்னரே நிர்ணயிக்கப்பட்ட அட்டவணைகளின் தினசரி அடிப்படையில் முறையாகவும் திட்டமிட்டும் வேண்டுமென்றே சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். இந்த தொடர்ச்சியான குற்றத்தை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம் என்று காசா ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு படைகள் உணவை வெகுஜன கொலைக்கான ஆயுதமாக பயன்படுத்துகின்றது. அது உதவி என்று கூறுவதை அழிப்பு மற்றும் ஆதிக்கத்திற்கான கருவியாக மாற்றுகின்றது என மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் இருந்து முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் இந்திய மதிப்பில் மூவாயிரத்தி பன்னிரண்டு கோடி கடன் பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் பாகிஸ்தான் கையொப்பமிட்டுள்ளது. பெண்களை பொருளாதார ரீதியாக முன்னேற்றுவது, அவர்களை தொழில் முனைவோராக்க நடவடிக்கை எடுப்பது, பொருளாதார செயற்பாடுகளில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிப்பது உள்ளிட்ட காரணங்களுக்காக இந்த கடன் வழங்கப்படுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தான் பெண்கள் பெரிய அளவிலான முன்னேற்றத்தை எட்ட முடியும் என்றும் அந்நாட்டு அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. கடுமையான பொருளாதார நெருக்கடியில் உள்ள பாகிஸ்தான் சர்வதேச நிதியம், I M F, உலக வங்கி, சீனா மற்றும் அரபு நாடுகளிடமிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு தவணைகளாக கடன் பெற்று வருகின்றது. வேளாண்மை உற்பத்தியில் அதிக முன்னேற்றம் இல்லாமை, தொழில் வளர்ச்சி சுணக்கம், அரசு நிர்வாகத்தில் தொடரும் ஊழல், பயங்கரவாத தாக்குதல்கள், உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களின் போராட்டம் உள்ளிட்ட காரணங்களினால் பாகிஸ்தானின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து பாகிஸ்தானுக்கு முதலீடு வருவதும் குறைந்துவிட்டது. அரசியல் ஸ்திரமற்ற நிலைமையும் பொருளாதார பாதிப்பிற்கு முக்கிய காரணம் என சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்நாட்டில் நடத்தப்பட்ட பொருளாதார ஆய்வின்படி பாகிஸ்தானின் கடன் அந்நாட்டு ரூபாய் மதிப்பில் எழுபத்தி ஆறாயிரம் பில்லியனாக மாறியுள்ளது. இதில் மூன்றில் ஒரு பகுதி வெளிநாடுகளில் பெற்ற கடனாகும். பாகிஸ்தானின் பொருளாதார வளர்ச்சி இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் என்ற குறைந்த அளவிலேயே இருக்கும் என்று பொருளாதார ஆய்வில் தகவல் வெளியாகிய சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு மிக பெரும் உதவித்தொகையை பாகிஸ்தான் தொடர்பில் ஆசிய வளர்ச்சி வங்கி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானிலிருந்து வெளியேறும் ஆப்கானிஸ்தான் மக்கள் ஒரே நாளில் முப்பது பேர் ஒரே நாளில் முப்பதாயிரம் பேர் தாயகம் திரும்பினர். ஈரான் நாட்டிலிருந்து ஒரே நாளில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆப்கான் மக்கள் தங்களது தாயகத்துக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானின் மேற்கு கிராத் மற்றும் நிம்ரோஸ் ஆகிய மாகாணங்களில் அந்நாடு ஈரானுடன் இரண்டு முக்கிய எல்லைகளை பகிர்ந்து வருகின்றது. இதில் மேற்கு கிராத்தில் உள்ள இஸ்லாம் காலா எல்லை வழியாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான ஆப்கான் மக்கள் திரும்பி வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்லாம் காலா எல்லை வழியாக முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆப்கான் மக்கள் நேற்றைய தினம் மேற்கு கிராத் மாகாணத்தினுள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் நாடு திரும்பும் மக்களுக்கு தேவையான உணவு, மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை தலிபான் அரசு வழங்கி வருவதாக அந்நாட்டின் தகவல் மற்றும் கலாச்சாரத்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாட்டிலிருந்து கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ஒரே நாளில் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு பேர் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பியிருந்தார்கள். பல ஆண்டுகளாக உள்நாட்டு போரினால் பாதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து ஏராளமான மக்கள் வெளியேறி பல்வேறுபட்ட நாடுகளில் அகதிகளாக தஞ்சம் புகுந்துள்ளார்கள். பாகிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளில் மட்டும் சுமார் எழுபது லட்சம் ஆப்கான் மக்கள் ஆவணங்களின்றி அகதிகளாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து வரும் தலிபான்கள் தங்களது குடிமக்களை தாயகம் திரும்பி வருமாறு வலியுறுத்தியிருப்பதுடன் யார் மீதும் எந்தவிதமான நடவடிக்கைகளோ எந்த விதமான துன்புறுத்தல்களோ மேற்கொள்ளப்பட மாட்டாது என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவின் குவானாஜோடோ மாகாணத்தில் நடந்த மத கொண்டாட்ட நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அவர்கள் புனித ஜோவானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சாலையில் நடனமாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் துப்பாக்கிகளுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தினர். இதனால் பொதுமக்கள் அலறியடித்தபடி ஓடினர். துப்பாக்கிச் சூட்டில் பலர் குண்டு பாய்ந்து இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தார்கள். பின்னர் மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த தாக்குதலில் ஒரு சிறுவன், இரண்டு பெண்கள் உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இருபது பேர் வரை காயமடைந்தார்கள். அவர்களை மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷின்பாம் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் மிகவும் துரதிருஷ்டவசமானது. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வருகின்றோம். துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பிக்க கூட்டத்தினர் அலறியடித்துக் கொண்டு நாலாபுரமும் தப்பியோடும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சர்வதேச அணுசக்தி முகமையுடனான ஒத்துழைப்பை இடைநிறுத்துவதற்கான மசோதாவை ஈரான் அதிகாரபூர்வமாக அங்கீகரித்துள்ளது. ஈரானின் வஜீசி செய்தி நிறுவனத்தின்படி ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான ஒத்துழைப்பை நிறுத்தி வைக்கும் மசோதாவை நேற்று நாடாளுமன்றம் நிறைவேற்றி ஒரு மசோதாவாக ஈரான் அங்கீகரித்துள்ளது. அத்துடன் சர்வதேச அணுசக்தி முகமை இஸ்ரேலின் மொசாட்டுக்கு பல்வேறுபட்ட காட்டிக் கொடுப்புகளை ஈரானுக்கு எதிராக வழங்கியிருக்கின்றமையால் சர்வதேச அணுசக்தி முகமையுடனான ஒப்பந்தத்தில் ஈரான் உடனடியாக விலக வேண்டும் என்று ஈரானின் உயர்மட்ட தலைவர்களும் அணுசக்தி ஆராய்ச்சி தொடர்பான பல்வேறுபட்ட அறிஞர்களும் ஈரான் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.